சும்மா அப்படியே 2 விசில் தாங்க. அப்படியே வேகும்போதே வீடு முழுக்க கம கமன்னு வாசனை வரும். வெந்துட்டுருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன குழம்பு செய்கிற இவ்வளோ அருமையான ஒரு வாசனை வருது அப்படின்னு. அந்த அளவுக்கு அருமையான வாசனையும் சூப்பரான டேஸ்ட்டும் இதில் இருக்குங்க. இந்த சூப்பரான ரெசிப்பியை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நாம் இதை சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு அப்படின்னு எல்லாத்துக்குமே விதவிதமாக பரிமாறிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தேங்காய் எடுத்து அதை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கணும். 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதிகமாக காரம் இருந்தால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்தா போதுங்க. ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது சின்ன வெங்காயம் இருந்தால் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதுவே பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா பாதி பெரிய வெங்காயம் சேர்த்தா போதுங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி கீரி போட்டுக்கலாம். தக்காளிக்குள்ளே புழு இருந்தால் நமக்கு தெரியாது, அதனால் கீரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். அரை ஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பட்டை. ஒரு சின்ன பட்டை தான் சேர்த்துக்கணும். அதிகமான பட்டையும் இதுக்கு சேராது. அதனால் கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கிராம்பும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கணுங்க. அரை ஸ்பூனுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டால் போதுங்க. இப்போ நாம் இது நல்லா அரைகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா பல்ஸில் போட்டு 2 தடவை, அதே மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு 2 தடவை நல்லா சுற்றி எடுக்கணும். அப்போ தான் இது நல்லா அரைஞ்சு கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கணும், கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல். இப்போ நம்ம இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கோவக்காய் எடுத்து வச்சுக்கலாம். கோவக்காவை கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நான் வச்சுருக்கக்கூடிய கோவக்காய் கொஞ்சம் பெரிய சைஸ் கோவக்காவாக இருக்கிறதால இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கீரல் போட்டு விட்டேன். சப்போஸ் நீங்கள் குட்டி சைஸ் இருக்க கோவக்காய் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா கட் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரி ஜஸ்ட்டு நாலாக கீறி வச்சாவே போதுங்க. இந்த மாதிரி கீரல்கள் கொடுத்தோம் அப்படின்னா மசாலா எல்லாம் உள்ளே ஏறி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி கீரல்கள் கொடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் 2 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது 4லேருந்து 5 மிளகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் ஓரளவு பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோவக்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவு பழுத்த கோவக்காய் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும் நமக்கு. இப்போ நாம் இதே எண்ணெயிலேயே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும் நமக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
நம்ம நார்மலாக வீட்டில் கோவக்காய் வாங்கினோன்னா எப்போவுமே பொரியல் அந்த மாதிரி தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு அட்டகாசமான சுவையில் எல்லாத்துக்குமே சேரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதே வேளையில் செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. ஜஸ்ட்டு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நாம் இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது கோவக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் இந்த மாதிரி கழுவி அதில் ஊற்றியாச்சு. தேவைக்கு நாம் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மீடியமாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்தாச்சு. இந்த குழம்ப நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சு வந்தால் போதும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெயிட்டும் போட்டாச்சு. ரெண்டே ரெண்டு விசில் வந்தால் போதுங்க, ஒரு அருமையான குழம்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். காலையில் எழுந்து 5 மணிக்கு சமையல் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த ரெசிபி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி குழம்பு வச்சுக்கலாங்க. நாம் இனி எப்போவுமே கோவக்காய் கிடச்சிது அப்படின்னா பொரியல் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு வைக்கலாம். முக்கியமாக இந்த குழம்பு வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்பாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த குழம்புல வெந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கோவக்காவை நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ வந்து எடுத்து இந்த பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள மசாலாலாம் ஏறி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, சாதம், இட்லி அப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ அருமையான ஒரு வாசனையோடையும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கோவக்காவை இந்த மாதிரி தான் நம்ம கீறி போடணும், அப்போ தான் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.